வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. நிறைய உணவு சமைக்கும் போது பச்சை மிளகாய் நம்ம அதில் சேர்ப்போம் இல்லையா? நிறைய பேர் நினைப்பாங்க பச்சை மிளகாய் அப்படின்னாலே ஒரு உணவோட கார சுவையை அதிகப்படுத்துறதுக்கும் அந்த உணவோட ருசியை ஓரளவுக்கு அதிகப்படுத்துறதுக்கும் தான் பச்சை மிளகாய் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஆனால் இதெல்லாம் தாண்டி பச்சை மிளகாயில் மட்டுமே ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. அதுலேயும் ரொம்ப குறிப்பாக ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்களும் ஊட்டச்சத்துக்களும் ரொம்ப ரொம்ப அதிக அளவில் இருக்குது. இன்றைக்கி நிகழ்ச்சியில் பச்சை மிளகாய் அப்படின்ற கிரீன் சில்லி இதை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். முதல்ல பச்சை மிளகாயில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி ஊட்டச்சத்து அதிக அளவில் இருக்குது. இந்த வைட்டமின் சி ஊட்டச்சத்து அப்படின்றது இன்ஃபெக்ஷனை எதிர்த்து போராடும். அதே சமயம் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்ல பல மடங்கு அதிகப்படுத்திடும். எந்த ஒரு வைரஸ் தொற்று பாதிப்பு, பாக்டீரியல் தொற்று பாதிப்பெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். அதாவது சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் அடிக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் தடுத்து ஆரோக்கியமாக வாழறதுக்கும் நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகப்படுத்துறதுக்கும் இந்த